ஹாய் வீவர்ஸ், கார்த்திக் கண்டுபிடிக்க போகும் உண்மை சிவகாமி சாவுக்கு காரணம் யார்? அதாவது சாமுண்டீஸ்வரியின் அம்மாவின் சாவிற்கு யார் காரணம்? ராஜ சேதுபதி தான் காரணம் என்று சாமுண்டீஸ்வரி ஒரு பக்கம் வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து அதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லி முறியடிச்சு வந்து ராஜ சேதுபதி வந்து நிரூபிச்சு வந்து உங்களோட அம்மாவோட சாவுக்கு வந்து இவன் தான் காரணம்னு சொல்லி வந்து முத்துவேலை வந்து காட்டி ரெண்டு பேர் வந்து முத்துவேலை வந்து ஜெயிலில் போட்டுருவாங்க. ஆனாலுமே வந்து சாமுண்டீஸ்வரிக்கு வந்து டவுட் இருந்துக்கிட்டே இருக்கு. என்னோட அம்மாவை வந்து நீ தான் கொலை பண்ண சொல்லியிருக்கேன்னு சொல்லி ராஜா சேதுபதி மேலே ஒரு கோவமாக தான் இருப்பாங்க ஒரு பக்கம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ரேவதி வந்து அபிராமியை வந்து வர சொல்லுவாங்க. அபிராமி வந்து வந்ததுக்கப்புறம் வந்து இது மாதிரி அம்மா உங்களோட நீயும் கா என்னோட பையனும் வந்து ஒரு அஞ்சு வருஷம் பிரிஞ்சிருக்கணும்னு சொல்லி ஒரு சித்தர் சொன்னார். அதனால வந்து நான் பரிகாரம் பண்ணணுமா, அதுக்காக தான் உங்களை வந்து சாமி கும்பிட்றதுக்காக கோயிலுக்கு வர சொன்னேன்னு சொல்லுவாங்க. இதை கேட்ட ரேவதி வந்து ஏம்மா இந்த வயசுல இதெல்லாம் தேவையா, அதெல்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்லுவாங்க. இல்லைம்மா பரவாயில்லம்மா, நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தால் போதுமா, நான் முருகனுக்கு வந்து நடந்தே வந்து காவடி தூ காவடி தூக்கிட்டு போகிறேம்மான்னு சொல்லுவாங்க. இதை கேட்ட ரேவதி வந்து இதெல்லாம் வேண்டாம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. கார்த்தி ஒரு பக்கம் ஏம்மா இதெல்லாம் பண்ணாதம்மா வேண்டாம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைடா நான் நடந்தே பாத யாத்திரா போயிட்டு வரேன், நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க, நீங்கள் சாமி கும்பிட்டு வீட்டுக்கு கிளம்புங்க. ரேவதியும் கார்த்தியும் வந்து ரெண்டு ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்ருக்காங்க. ரேவதி என்ன சொல்கிறாங்கன்னா, நான் உங்கள்கிட்ட இதை பற்றிலாம் சொல்ல வேண்டாம்னு சொல்லலை, நீங்களாம் அமைதியாகவே இருக்க மாட்டீங்களா, எதுக்கு உங்கள் அம்மா கிட்ட சொன்னீங்கன்னு சொல்கிறாங்க. நான் எதுவுமே சொல்ல ரேவதி, அவங்க தான் சித்தர் சொன்னதாக சொல்கிறாங்க ரேவதி, நான் எதுவுமே போகல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் கோவில் கும்பாபிஷேகம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் சொல்ல நினச்சிட்டு இருக்கேன், ஆனால் வந்து இப்போ யாருக்கிட்டையுமே சொல்ல ரேவதின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் செல்லமாக சண்டை போட்டுட்ருக்காங்க. அதுக்கப்புறம் மறுபக்கம் பார்த்தீங்க சிவனாண்டி வந்து வராரு. சிவனாண்டி வந்ததுக்கப்புறம் வந்து சிவனாண்டி வந்து ச சந்திரகலாவை பார்த்து நேரில் பேசிகிட்டு இருக்காங்க. இது மாதிரி வந்து இது ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு, இந்த ஒரு சான்ஸில் வந்து அவன் மிஸ் ஆகிட்டான், ஆனால் இன்னொரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து ராஜ சேதுபதி வந்து இப்போதைக்கு ஊரில் இல்லை, அதனால வந்து கண்டிப்பாக வந்து இந்த கோவில் நகைகளையும் வந்து எடுக்கிறதுக்காக வந்து அவனுக்கு வாங்க. அப்போ வந்து இவன் தான் எடுக்கணும், இவன் தான் லாக்கர்லேருந்து எடுக்கணும், அப்போ வந்து கையும் களவுமா வந்து இவனை பிடிச்சிடலாம், இவன் அப்போதைக்கு போகிறான், அப்போதைக்கு உங்கள் அக்காவை நேராக வர சொல்லி வந்து உங்கள் அக்கா முன்னாடி வந்து இவன் தான் ராஜ சேதுபதியோட பை பேரை சொல்லி காட்டிடுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட சந்திரா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க ஒரு பக்கம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சிவனாண்டியோட சித்தப்பா வந்து வெளியில் வர்றாரு. அதாவது முத்துவேலுங்கிறது வந்து சிவகாமியை வந்து கொன்னதுக்காக, சாமுண்டீஸ்வரியோட அம்மாவை கொன்னதுக்காக சாமுண்டீஸ்வரி ஜெயிலில் தூக்கிடுவாங்க. அதுக்காக வந்து சிவனாண்டியோட சித்தப்பா வந்து வெளியில் வந்துட்டார். வெளியில் வந்ததுக்கப்புறம் வந்து என்ன சாமுண்டீஸ்வரி எப்படி இருக்கேன்னு கேட்குறாங்க. நான் நல்லா தான் இருக்கேன், உன்னை நான் ஜெயிலில் தூக்கி போட்டதே நான் தான் சொல்கிறாங்க. அதை தெரியும் சாமுண்டீஸ்வரி, உன்னை பற்றி நான் நினைக்க வேணாம், யாரை பற்றி நினைக்கணும் இல்லையோ உன்னை பற்றி ஒரு நாளைக்கு நூறு தடவை நினச்சிருவேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ கார்த்தியை பற்றி சிவனாண்டியோட சித்தப்பா என்ன சொல்கிறார், யார் இவன் புதுசாக இருக்குன்னு சொல்லும்போது இவன் அந்த ராஜ சேதுபதியோட பேரே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவன்ட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. மறுபக்கம் சாமுண்டீஸ்வரியும் போயிடுறாங்க. கார்த்தி என்ன பிரச்சனையும் கேட்குறா, இது மாதிரிலாம் நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சிவனாண்டி வந்து சித்தப்பாவை கூட்டிகிட்டு போயிடுறாரு. ஆனால் வந்து சிவகாமி அம்மாவுக்கு கொன்னது யாருன்னு பார்த்தா வந்து யாராக இருக்க போகுது, சிவனாண்டியாக தான் இருக்க போகுது. இதுக்கு மேலே என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.